அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் தான் படிச்சிட்ருக்கோம். இது பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைங்கள்லேருந்து தேர்வு எழுதுகிற அத்தனை பேருக்கும் பயன்படுங்க. இது TNPSCக்கு தான் பயன்படும். இது group4 2 இந்த மாதிரி எழுதுகிறவங்களுக்கு தான் பயன்படும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது பள்ளிக்கூடங்களில் படிக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும், இலக்கணம் படிக்கிற அத்தனை குழந்தைங்களுக்கும் உரியது தான். இதெல்லாம் அடிப்படை இலக்கணம் தான். இதை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்கலாம் பாருங்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னுட்டு. செய்யுளிசை அளபெடையின் மற்றொரு பெயர் இசை நிறை அளபெடை அப்படின்னு பேர். செய்யுளிசை அளபெடையோட இன்னொரு பெயர் இசை நிறை அளபெடை அப்படின்னு பேர். அது ஏன் இசை நிறை அளபெடை அப்படின்னா, செய்யுளின் ஓசை குறையும் போது அது அளபெடுத்து அந்த ஓசையை நிறைவு செய்யும். அதனால தான் அதுக்கு இசை நிறை அளபெடை அப்படின்னு பேர். செய்யுளில் ஓசை குறையாத போதும், முதல்ல நம்ம படித்தது செய்யுளில் ஓசை குறையும் போது அளபெடுப்பது. இப்போ நாம் படிக்கிறது செய்யுளில் ஓசை குறையாத போதும், அது குறையவே இல்லை, ஆனாலும் குறில் நெடிலாக அளபெடுக்கும். எதுக்காக அளபெடுக்குதுன்னா, இன்னிசையை தர வேண்டும் என்பதற்காக அது அளபெடுக்கிறது. அதனால் அதுக்கு இன்னிசை அளபெடை அப்படின்னு பேர். செய்யுளில் ஓசை குறையாத போதும் குறில் நெடிலாக அளபெடுப்பது இன்னிசை அளபெடை எனப்படும். அதே மாதிரி பாருங்க, உயிர் அளபெடையின் மூன்று வகைகள். உயிர் அளபெடை மூன்று வகையாக இருக்கும். செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை அப்படின்னு அளபெடைகள் மூன்று வகைப்படும். ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது. அதாவது ஒரு பெயர் சொல் இருக்கும், அது என்ன ஆகும்னா செய்யுள்ள வரும்போது அந்த பெயர் சொல் எச்ச சொல்லாக, எச்சம் அப்படின்னா தொடர்ந்து இன்னொரு சொல்லோடு சேர்ந்து பொருள் தருவதாக தன்னை அது மாற்றும். அது மாதிரி மாறுவதற்கு அளபெடுக்கிறது. அது பாருங்களேன், ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை அப்படின்னு பேர். நசை அப்படின்னு சொன்னா விருப்பம் அப்படின்னு பேர். நசை அப்படின்னு அந்த ஈ என்ற எழுத்தை அளபெடுத்து வரும்போது இந்த விருப்பம் அப்படிங்கிற அந்த முற்று என்ன ஆகும், அந்த பெயர் சொல் என்ன ஆகும், விரும்பி அப்படின்னு ஒரு எச்ச சொல்லாக முடியும். இப்போ விரும்பி அப்படின்னு வந்ததுன்னா அது அடுத்த சொல்லை சார்ந்து தானே வரும். விரும்பி அப்படிங்கிறது முற்று கிடையாது தானே, முடியாது தானே. அந்த மாதிரி இந்த நசை அப்படிங்கிற விருப்பம் அப்படின்னு சொல்லி முடியக்கூடிய ஒரு சொல் முடியாது. அளபெடுத்து வரும்போது அது எச்ச சொல்லாக மாறுகிறது. எச்சம் அப்படின்னா அடுத்த சொல்லை சார்ந்து வருவது, பொருள் முடிவு பெறாமல் வருவது. அதை தான் நாம் எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அது பெயரை கொண்டு முடிஞ்சுது அப்படின்னா பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். வினையை கொண்டு முடிஞ்சுது அப்படின்னா வினை எச்சம் அப்படின்னு சொல்லுவோம்.
முற்றை கொண்டே முடியும். அதுக்கு பேர் முற்றெச்சம் அப்படின்னு பேர். அந்த மாதிரி எச்ச சொற்களை நாம் மூன்று வகையாக சொல்லுவோம். இப்போ இங்கே வந்திருக்கிறது பாருங்க, அளபடையில் சொல்லிசை அளபடை அப்படின்னா பெயர் சொல் எச்ச சொல்லாக மாறுவது, அதுக்கு சொல்லிசை அளபடை அப்படின்னு பேர். அடுத்தது வேங்கை அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. அந்த சொல் பொது சொல் அப்படின்னு பேர். அந்த சொல் என்ன பண்ணும்? விலங்கையும் குறிக்கும், மரத்தையும் குறிக்கும். வேங்கை அப்படின்னா புலியின் ஒரு வகை வேங்கை. வேங்கை மரம் என்ற ஒன்று இருக்கு. அதனால வேங்கை என்று சொல்லக்கூடிய பொதுமொழி சொல் விலங்கையும் குறிக்கும், மரத்தையும் குறிக்கும். அடுத்தது பாருங்க, வினை அல்லது செயலை குறிப்பது தொழில் பெயர். வினையையும் குறிக்கும், வினை அல்லது செயல், அதை குறிப்பது என்ன பெயர்? தொழில் பெயர். எண், எண்ணுன்னா ஒருமை பன்மை, அந்த மாதிரி எண். பால் அப்படின்னா ஆண்பால் பெண்பால் பலர்பால் பலவின்பால் ஒன்றன்பால். இடம் அப்படின்னா தன்மை முன்னிலை படற்கை இடம். காலம் அப்படின்னா நிகழ்காலம் இறந்த காலம் எதிர்காலம். இந்த மாதிரி எண், பால், இடம், காலம் ஆகியவற்றை வெளிப்படையாகவும் உணர்த்தாது, குறிப்பாகவும் உணர்த்தாது. வெளிப்படையாகவும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, குறிப்பாகவும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி வரக்கூடிய பெயர் தான் தொழில் பெயர். எடுத்துக்காட்டோடு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நடத்தல். நடத்தல் அப்படின்னா அதில் நமக்கு எண் தெரியாது, ஒருமையாக பன்மையாக கண்டுபிடிக்க முடியாது. பால் தெரியாது, ஆணா பெண்ணா தெரியாது, காலம் தெரியாது, அதே மாதிரி என்ன தெரியாது, இடமும் தெரியாது. இந்த மாதிரி இதை வெளிப்படையாகவும் சொல்லாது, குறிப்பாகவும் சொல்லாது. அந்த மாதிரி வரக்கூடிய பெயருக்கு தொழில் பெயர் அப்படின்னு பேர். எடுத்துக்காட்டு நடத்தல். அடுத்தது பாருங்க, சரவணன் வந்தான் அப்படின்னா சரவணன் அப்படிங்கிறது பெயர்ச்சொல், வந்தான்ங்கிறது வினைச்சொல். இந்த மாதிரி வருவதற்கு தொடர்மொழி அப்படின்னு பேர். அடுத்தது பாருங்க, தனித்து நின்று ஒரு பொருளையும் பிரிந்து நின்று ஒரு பொருளையும் தருவது பொதுமொழி. இங்கே மேலே பார்த்தோம்ல, அதே தான். தனித்து நின்று ஒரு பொருளை தரும், பிரிந்து நின்று ஒரு பொருளை தரும், அதுக்கு பொதுமொழி அப்படின்னு பேர். நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன். எடுத்துக்காட்டை கொடுத்து கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல தெரியணும், எடுத்துக்காட்டு கொடுக்கலன்னாலும் உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியணும், அதுக்காக கொடுத்துருக்கேன். 8 அப்படின்னு சொன்னால் அது ஒரு எண், 8ங்கிறது ஒரு எண். எள் கூட்டல் தூ அப்படின்னு பிரித்தோம்னா தூ அப்படின்னா உண் அப்படிங்கிறது பொருள். துப்பார்க்கு துப்பாய அந்த பாடலில் கூட நீங்கள் திருக்குறளில் பார்த்துருக்கலாம். தூ அப்படின்னா உண்ணுதல் அப்படிங்கிற பொருள். எள் கூட்டல் தூ அப்படின்னா எள்ளை உண் அப்படிங்கிற பொருளை குறிக்குது. இந்த மாதிரி தனித்து நின்றும் பிரிந்து நின்றும் பொருளை உணர்த்துவதை தான் நாம் பொதுமொழி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க.
தனித்து நின்று ஒரு சொல் பொருளை உணர்த்தினா அதுக்கு வந்து தனிமொழி அப்படின்னு பேர். ஒரு சொல்லை வந்து பிரிக்க முடிஞ்சால் பகுபதம்னு பேர். பிரிக்க முடியலை அப்படின்னா பகாபதம் அப்படின்னு பேர். இந்த மாதிரியெல்லாம் நிறைய நமக்கு சொற்கள் இருக்குது. இது எல்லாமே நான் இலக்கணத்தில் தனித்தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுலேயும் நீங்கள் போய் பாருங்கள். நான் சில உதாரணங்கள் கொடுக்கலாம், சில கேள்விகள் இப்படி வரும் அப்படிங்கிறதுக்காக இதை கொடுத்துருக்கேன். இதையும் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து இந்த பாடப்பகுதிகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. இதெல்லாம் படிக்க வேண்டிய பாடப்பகுதிகள் தான். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒரு தடவை பண்ணால் போதும், ஒவ்வொரு தடவையும் பண்ண வேண்டாம், சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.